நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் வந்து நம்ம இந்திரா வந்து மாதம் என்ட்ரி கொடுத்து எல்லாருக்கிட்டையுமே ஓட்டு கேட்டு எல்லார் ஓட்டையுமே கௌதம்க்கே வாங்க போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இந்திராவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வந்து எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னப்பா கௌதம் தனியாகவே இருக்க, அங்கே பாரு உங்கள் அண்ணன் கதிர், அதுக்கடுத்து அவங்க அம்மா ஜெயா எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கு ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ என்னடா இப்படி தனியாக இருக்கே, உன் வீட்டுக்கார் எங்கே அப்படிங்கிற மாதிரி வந்து அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கேட்குறாங்க. அது கௌதம் சொல்கிறாங்க, இந்தா வந்துடுவார் சார், இந்தா வந்துடுவாங்க சார், அவங்களுக்கு தான் இப்போ கால் பண்ணேன், அதுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க, அதுக்குள்ளே நீங்களே கேட்டீங்க, கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவேன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா டக்குன்னு அங்கனக்குள்ளே வந்து நம்ம இந்திரா வந்து என்ட்ரி ஆகிற மாதிரி காட்டுறாங்க. அக்கா வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவியாவையும் கூப்பிட்டுட்டு இந்திரா வந்து என்ட்ரி ஆகுறாங்க. என்ட்ரி ஆனவனே வாமா இந்திரா இவ்வளோ நேரம் எங்கம்மா போனேன் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை சார் கொஞ்சம் ஒர்க்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி சரி இப்போயாவது வந்தே அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம கௌதம் வந்து கேட்காங்க, என்ன இந்திரா எப்போ வரேன்னு சொன்னேன் இப்போ வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. கௌதம் இந்த பிரச்சனை நான் பிறகு சொல்கிறேன், இப்போ வந்தவங்களை கவனிப்போவா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க எல்லாருமே பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து எல்லாருமே ஃபேமிலியாக இருக்காங்க. அப்போ வந்து கதிருக்கு வந்து ஜெயா வந்து ஓட்டு கேட்குற மாதிரி காட்டுறாங்க. இதுதான் என்னோட கதிர், என் பையன், இவனுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே ஓட்டு போடணும், இவனுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெயா சொல்கிறாங்க. உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அம்மா நீங்களே சொல்லிட்டீங்க, நாங்கள் போடாமல் இருப்போமா, நாங்கள் போட்டுறோமா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம இந்திரா வந்து ஓட்டு கேட்குறாங்க. இது வந்து என்னோட ஹஸ்பண்ட் கௌதம், இவரும் இந்த எலெக்ஷனில் வந்து நிற்கிறாரு, நீங்கள் வந்து இவருக்கு ஓட்டு போட்டிங்கன்னா இவர் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள எல்லாத்தையுமே இவர் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக எல்லா ப்ராஜெக்டையும் எடுத்து சக்ஸஸ் பண்ணியிருக்காரு, கண்டிப்பாக அவருக்கு வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார், நீங்கள் வந்து ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நாங்கள் எல்லாருமே ஓட்டு போட்டுறோம் ஓட்டு போட்டுறோம் அவங்களும் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து அந்த அவங்க அதாவது கௌதமோட பர்த்டே பார்ட்டியில் வந்து கலந்துருப்பாங்கல்ல, அவங்க வந்து இந்திரா கௌதம் ரெண்டு பேரும் ஒரு பாட்டு பாடி டான்ஸ் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கௌதம் வந்து சொல்கிறாரு, சார் அது வீட்டு ஃபங்க்ஷன், நாங்கள் வந்து டான்ஸ் ஆடணும், இங்கே வந்து அது சரியாக வராது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கூட்டத்தில் உள்ள எல்லாருமே ஆடுங்க ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி இந்திராவா ஒரு பாட்டு பாடி சும்மா ஒரு டான்ஸ் ஆடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. டான்ஸ் ஆடி முடித்தோடனே எல்லாருமே கை தட்டிட்டு இந்த டான்ஸுக்காகவே வந்து நம்ம ஓட்டெல்லாம் கௌதமுக்கு தான் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிடுறாங்க. அதை பார்த்தோன்னே கடுப்பாகி போய் கதிர் வந்து அங்கிட்டு போய் முறைச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம இந்திரா வந்து போகிறாங்க. என்னமாமா ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நானா முறைக்கிறேன், நீ தான் முறைச்சிக்கிட்டு இருக்க, பாம்பு மாதிரி படம் எடுத்து ஆடுற அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் சொல்கிறாங்க. ஆமாம் எலியை பார்த்தா பாம்பு முறைக்கத்தானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் பாம்போட தலையை திருகி போட்டால் அதோட சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிர் சொல்கிறாங்க. தலையை திருக போகிறீங்களா, ஃபஸ்ட்டு எலி வந்து பாம்பு பக்கத்துலேயே வருமா, ஏமாமா இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரே போடு என்னோடய மொத்த விஷத்தை பூராத்தையும் அந்த எலி மேலே தான் கக்குவேன் அப்படிங்கிற மாதிரி இந்திரா வந்து எச்சரிக்கை பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் வந்து ஷ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கோவப்படுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருது, எல்லாருமே கிளம்பிடுறாங்க. அந்த குழந்தை திருட வந்தாங்களே ஜேபியோட ஆளுங்க, அவங்களும் சரி டே இங்கே வச்சு குழந்தைய தூக்க முடியாதா, எல்லாருமே கிளம்பிட்டாங்க, இனிமேல் வந்து தூக்க முடியாது, வா ஐயா கிட்டே போய் சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு அவங்களும் போகிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்து வீட்டில் வந்து நம்ம இந்திரா கௌதம் வந்து ரூமில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்திரா நான் அவன் மேலே பயங்கரமான கோவத்தில் இருந்தேன், எல்லாருமே ஓட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, நீ கரெக்டான டயத்துக்கு வரவே இல்லை, ஆனால் கடைசியில் எப்படியோ வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்ட கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
கௌதம் நான் இங்கே ஏன் லேட்டாக வந்தேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நடந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு இதுக்கு முன்னாடி அப்படி தூக்கமே வந்ததில்லை, ஏன்னே தெரியல, கிறுகிறுன்னு வந்துச்சு, தூக்கமாக வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு பார்த்தா கதவை தட்டிட்டு உள்ளே வராரு நம்ம கதிர் வராரு. டேய் கௌதம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் இங்கே எதுக்குடா நீ வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க.
ஏன்டா நான் எல்லாம் ஒரு ரூமுக்குள்ளே வரக்கூடாதாடா, என் ஃபோன் வந்து இப்போ மிஸ்டேக்காக இருக்குடா, ஃபோன் போக மாட்டேங்குடா, அதனால தான்டா உன்கிட்ட வந்தேன், உன் ஃபோன் போட்டு உன் ஃபோன் வாங்கி ஃபோன் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கௌதமுக்கு வந்து டவுட் வந்துடுது, இவன் ஆல்ரெடி நம்மளை வந்து இப்போ பல பிரச்சனை மாட்டி விட்டுருக்கான், இவன் நம்பி ஃபோன் கொடுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு இந்திராவே பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னப்பா இந்திராவே பார்க்குற, ஓ எஜமானி அம்மா சரின்னு சொன்னால் தான் கொடுப்பியோ அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. டேய் அப்படியெல்லாம் இல்லைடா, நைட் நேரத்தில் வந்து கால் பண்ணுறியே அப்படி கால் கேட்குறியே அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்குறாங்க. ஆமாடா இப்போ தான் எனக்கு கால் பண்ணணும், ஃபோன் கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கிட்டு உள்ளே போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோன் பேசிட்டு வெளியில் வந்துடுறாங்க. அடுத்த சீனில் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சாப்பிட்ற நேரத்தில் தான் நம்ம இந்திராவோட ரிசல்ட்டை பற்றி ராமச்சந்திரன் கேட்காங்க. அம்மாடி இந்திரா என்னம்மா உனக்கு ஐஏஎஸ் ரிசல்ட் எல்லாம் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை மாமா எனக்கு இந்த வாரத்தில் தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இந்திரா சொல்கிறாங்க. சூப்பர், அப்போனா அடுத்த வாரத்துலேருந்து நீ ஐஏஎஸ் இந்திரா ஆயிடுவ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நானும் ஐஏஎஸோட அக்காவாயிருவேன் மாமா அப்படிங்கிற மாதிரி காவியா சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, ஜெயா நம்ம வீடே ஐஏஎஸ் வீடு ஐஏஎஸ் வீடுன்னு ஆக போகுது, உன்னை கூட ஐஏஎஸோட மாமியார் தான் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் அப்படி தேவையில்லை, எனக்கு ஜெயான்னு பேரை சொல்லி கூப்பிட்டா மட்டும் போதும். இங்கே பாரு இந்திரா, தேவையில்லாமல் இந்த வீட்டுக்குள்ளே வந்து ஐஏஎஸ் எல்லாம் ஆகிக்கிட்டு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணக்கூடாது, ஐஏஎஸ்ங்கிறத வாசலுக்கு வெளியிலேயே கலட்டி வச்சுட்டு வந்துடணும், இங்கே சாதாரண பொண்ணாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஜெயா சொல்கிறாங்க. என்ன ஜெயா இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் கேட்காங்க. ஆமாங்க நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அந்த இடத்துல இருந்து கை கழுவிட்டு போயிடுறாங்க. ராமச்சந்திரனும் மனசு இல்லாமல் கை கழுவிட்டு போயிடுறாங்க. உடனே நம்ம கதிர் வந்து அதை அந்த பழியை வந்து கௌதம் மேலே போடுறாங்க. டேய் கௌதம் பாத்தியாடா, உன்னால தானே அந்த பிரச்சனையே, அப்பா அம்மா வந்து சாப்பிடாம போகிறாங்க, எதுவும் ஒன்று நீ கேட்குறியா, ஏன் போகிறாங்க எதுக்கு போகிறாங்கன்னு கேட்குறியா, நீ பாட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, நீ வந்து பொண்டாட்டிக்கு வந்து கூஜாவாயிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் யார்ரா பொண்டாட்டி கூஜா? ஆமாம் நான் பொண்டாட்டி கூஜானே வச்சுக்கோ, உண்மையான வீரன் யார் தெரியுமா, தன்னோட பொண்டாட்டியை வந்து சந்தோஷமாக கண்கலங்காமல் பார்த்துக்கிறவன் தான்டா உண்மையான ஆம்பளை, அதில் நீ தோத்துட்ட, நீ ஒரு பொட்டடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்களுக்கும் வந்துடுது. என்னடா என்னைய பொட்டங்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் வந்து கேட்குறாரு. ஆமாம் நீ எவ்வளோ அழகான ஒரு அண்ணி கிடச்சிருக்காங்க, அவங்கள வச்சு சந்தோஷமாக வாழ தெரில, அதை விட்டுட்டு இப்படி ஊதாரித்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்கியே, உன்னையெல்லாம் என்ன சொல்கிறது, எனக்கு இந்திரா எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அவளை வச்சு நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அதில் என்ன இருக்குது, நீ அதை எப்படி சொன்னாலும் பரவாயில்ல, நான் இந்திராவுக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கேன், ஆனால் நீ உன்னைய மாதிரி ஒன்றும் ஊதாரித்தனமாக தெரியல சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு கௌதம் எழுந்துச்சு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.